ஊழியக்காரன்னா நம்ம அழைப்பு பெற்றுட்டோம், ஏன்னா தேவ பிள்ளையா நம்ம மாறிட்டோம்னா உங்க மனைவியை உங்களை கவனிப்பாங்க, உங்க தாய் தகப்பனே உங்களை கவனிப்பாங்க, நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களை நம்ம கவனிப்பாங்க. அதனாலதான் நீ சர்ச்சைக்கு போற இப்படி கோபப்படலாமான்னு ஏன் கேட்கறாங்க தெரியுமா? அவங்க பார்வை நம்ம பக்கம் திரும்பிட்டுன்னு அர்த்தம். நீ சர்ச்சைக்கு போற இப்படி சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லி ஏன் கேட்கறாங்க தெரியுமா? அது வரைக்கும் உங்களை கவனிக்காத சொந்த பந்தம் நீங்க ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களை கவனிக்க தொடங்குகிறது. ஆண்டவருக்குள்ள வந்த உடனே தேவன் பார்ப்பார். என்ன பார்ப்பார்னா, இவ்வளவு நாள் இவ பாவம் செஞ்சா இனி பாவம் செய்யறானா, எனக்கு பயந்து வாழ்கிறானான்னு பார்ப்பார். பிசாசு என்ன சொல்லி பார்ப்பான்னா, ஆண்டவருக்குள்ள இவன் வந்துட்டான், இவன் எப்போ ஜெபம் பண்ணாம இருப்பான், எப்போ சபைக்கு போகாம இருப்பான், எப்போ வேத வாசிக்காம இருப்பான்னு அவன் பார்ப்பான். சுற்றி இருக்கிற ஜனம் என்ன தெரியுமா பார்க்கும்? இவன் ஆண்டவருக்குள்ள வந்துட்டான், இவனுடைய குணாதிசயம் மாறி இருக்கிறதா, இவனுடைய செய்கைகள் மாறி இருக்கிறதா, இவன் ஆண்டவருக்கு பிரியமானது செய்தானால் வீட்டுல இவனுடைய காரியங்கள் மாறி இருக்கிறதா சொல்லி ஒரு மூன்று விதமான பார்வை நம்ம மேல விழுகிறது. அல்லேலூயா. இப்ப இந்த நாட்கள்ல கவனிங்க, நாம இந்த காரியங்கள் எல்லாம் சரி பண்ண வேண்டும். பிசாசு குற்றம் சாட்ட இடம் கொடுக்காதீங்க. பிசாசு நம்ம வாழ்க்கையில குறுக்கிட இடம் கொடுக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட போய் நிற்பான் அவன். அப்ப இந்த இடத்துல பிசாசு எந்த மனுஷனை குற்றம் சாட்டலான்னு பார்க்கிறான். இதை தியானிக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு பாரம், யோபுவின் இடத்துல ஒரு குற்றமும் இல்லை ஆண்டவரே, யோபுவின் இடத்துல ஒரு பாவமும் இல்லை, ஒரு குறை சொல்லுகிற காரியமும் இல்லை. அந்த மனுஷனையே பிசாசு குற்றம் சாட்டுவான். ஆனால் நாம் எம்மாத்திரம்? என்ன தெரியுமா கேட்பான்? இவன் ஜெபம் பண்ணவே மாட்டக்கா, இவளுக்கு போய் நீங்க சரீரத்துல சுகம் கொடுக்கீங்களா ஆண்டவரு? சரியா ஆராதனைக்கு வர மாட்டேங்கிறாங்க, இவங்களை நீங்க ஏன் பாதுகாக்கிறீங்கன்னு கேட்பான். சரியா வேத வாசிக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு எதுக்கு நன்மையான காரியங்களை செய்யறீங்கன்னு பிசாசு கேட்பான்.